ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆடி அமாவாசையை பற்றிய சிறப்பு பதிவு. ஆடி அமாவாசைங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த நாளிலே நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்கின்ற வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் இவற்றையெல்லாம் ஏற்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். இதனால தான் நம்முடைய வீடு தேடி வரும் பித்ருக்களினுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அப்படிங்கிறது மிக அவசியம்தான். ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ருதோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிகச்சிறந்த நாள். இந்த நாளில் நாம் நம்முடைய பித்ருக்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ருதோஷங்கிறது குறைஞ்சிரும். நாம் செஞ்சால் தான் குறையும். அதுதான் நமக்கு நாமே பித்ருதோஷத்தை போக்கிக் கொள்கின்ற மிகச்சிறந்த ஒரு வழிமுறை இந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதற்காக பெரியவங்க பெற்றவங்க இருக்கும்போது அவங்கள சிரமப்படுத்திட்டு அவங்க போனதுக்கப்புறம் நான் பித்ரு தர்ப்பணம் கொடுக்குறேன், தர்ப்பணம் கொடுக்கறதுனால என்னுடைய தோஷம் குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் குறையவே குறையாது. இருக்கும்போதும் நல்லா பார்த்துக்கணும். அவங்க போனதுக்கப்புறமும் அவங்களுக்கு முறையாக வருஷ வருஷம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய திதி நாட்களில் கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியலை அப்படின்னா நாம் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை என்று சொல்லப்படுகின்ற இந்த மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளையும் மறக்காமல் அவர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய அந்த வழியை, அவங்க பித்ருலோகத்திற்கு செல்லக்கூடிய வழியை நம்ம வெளிச்சமாக்கி அவர்களுக்கு உதவ வேண்டும். சரி, அவங்க அடுத்த பிறவியை எடுத்திருந்தாலுமே அவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நாம் வேண்டிக்கணும். இதுதான் பித்ருதோஷத்தை குறைக்கிறதுக்கு வழியே தவிர இருக்கும்போது அவங்கள கண்டுக்காமல் இருக்கிறது அப்படின்னு அந்த காரியங்களெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தோஷங்கிறது குறையவே குறையாது. அவர்களுடைய ஆசைங்கிறதும் கிடைக்கிறது ரொம்ப கடினம்தான். பெரியவங்க நம்மளை சபிக்க மாட்டாங்க, ஆனாலும் அந்த மனசு வருத்தம் அப்படிங்கிறது படுவாங்க இல்லையா, அந்த மனசு வருத்தப்பட்டாலே அது நமக்கு தோஷமாக தான் ஆகும். அதனால் அவங்கள நம்ம முறையாக கவனிக்கணும். இது தர்ஷனாயன புண்ணிய காலத்திலே வருகின்ற முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த ஆடி அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும். இந்த நாளில் நம்ம கொடுக்கின்ற தர்ப்பணம் திதிங்கிறது நமக்கு முந்தைய 41 தலைமுறையினரையும் சென்றடையும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த நாளில் நம்ம முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறதுனால முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் சேர்த்து அனைத்து விதமான நன்மைகளை கிடைப்பதற்கும் இந்த ஆடி அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது உதவி செய்யும். அமாவாசை தர்ப்பணம் நம்ம வெளியில் போய் நீர்நிலைகளில் பிண்ட வச்சு கொடுக்க முடியல, நான் வீட்டில் இருந்தே பண்ணலாமா அப்படின்னாலுமே வீட்டில் இருந்தே எளிமையாக எப்படி தர்ப்பணம் கொடுக்கறதுன்னு நம்ம கடந்த 3 வருட பதிவுகள்லையுமே கொடுத்துருக்குறோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்குறோம். இந்த வருடம் ஆடி அமாவாசை தினம் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது மிக மிக விசேஷமான ஒரு நாள். பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கின்ற சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில ஆடி அமாவாசை வர்றது தான் மிக மிக விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம் இந்த வருஷம். இந்த நாளில் புனித நதிகளிலே நீராடி பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசை அன்னைக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். குறிப்பாக என்னென்ன விஷயங்களை செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி நாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் பொழுது தான் நம்முடைய வழிபாட்டினுடைய பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக கிடைக்கும். பொதுவாக அமாவாசை அன்னைக்கு வாசலில் கோலமிட மாட்டார்கள். எல்லா அமாவாசை தினங்கள்லையுமே கோலமிடுறது அப்படிங்கிறது நம்முடைய பழக்கம் கிடையாது. அந்த அமாவாசை பூஜை முடிந்ததற்கு பிறகு நாம் கோலம் போடுறது அப்படிங்கிறது கூட வழக்கமே தவிர அமாவாசை அந்த பித்ரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா கோலமிடுறது வழக்கம் கிடையாது. காலையில் நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுறது, அந்த அமாவாசை தினத்தன்று நாம் சுத்தம் பண்ணுறது, பூஜை அறையை சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறதும் செய்யக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் இருக்கிற நம்முடைய முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கு ஏற்றாமல் இருக்கக்கூடாது அப்படின்னும் சொல்கிறதுண்டு. பூஜை அறையில் விளக்கேற்றதோட தனியாக முன்னோர்கள் இருக்கின்ற படத்திற்கு முன்பாக அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிகச்சிறந்த முறை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவு அப்படிங்கிறத நம் வீட்டில் உள்ளவங்க சாப்பிடணும், மற்றவர்களுக்கு அந்த படையலிட்ட உணவு அப்படிங்கிறத கொடுக்கக்கூடாது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு படையல் போடும்போது இந்த ஒற்றை இலையாக போடக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கம்தான். இந்த நாளில் பெண்கள் கண்டிப்பாக என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டால், ஆடி அமாவாசை அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாது, பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது, நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த நாளில் நம்ம குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் நாம் சமையலை பண்ணணும். ஏன்னா பொதுவாக சுவாமி காரியங்கள் அப்படின்னாலும் சரி, நம்முடைய பித்ரு காரியங்கள்னாலும் சரி, சுத்தமாக இருந்து தான் அந்த சமையல் எல்லாமே பண்ணிட்டு அதற்கப்புறமா தான் பூஜை செய்கிறது வழக்கம். இந்த நாளில் நீர்நிலைகளுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கறது இயலும் அப்படின்னா அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இல்லை எங்களால் அங்கே போக முடியலை, நாங்கள் வீட்டிலேயே எளிமையாக பண்ணுறோம் அப்படின்னாலுமே நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துருந்தாலும் கூட புதிதாக பார்க்கின்ற அன்பர்களுக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம கிழக்கு முகமாக நோக்கி நம்ம ஒரு விரிப்பு விரித்து தான் அமரணும். வெறும் தரையில் நம்ம அமரக்கூடாது. ஒரு பெரிய தாம்பாள தட்டு வச்சுக்கணும். கையில் ஒரு சொம்பில் தண்ணீரும் வச்சுக்கணும்.
எள்ளும் நம்ம கையில் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கணும். ஆண்கள் தான் தர்ப்பணம் கொடுக்கணும். பெண்கள் கணவன் இருக்கின்ற வரையிலே தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஆகவே ஆகாது. இதையும் நம்முடைய பதிவுகள் 3 வருட பதிவுகள்லையுமே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவருடைய தந்தையாருக்கோ அவருடைய தாயாருக்கோ தர்ப்பணம் கொடுக்குறாரு, 2 பேருக்கும் சேர்ந்தே கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய மனைவி பக்கத்தில் நீர் ஊற்றி அந்த எள்ளும் நீரும் இறைக்கிறதுக்கு உதவி செய்யலாம். தர்பையை கையில் பிடிச்சிக்கிட்டு எள்ளை கையில் உள்ளங்கையில் வச்சுட்டு கட்டை விரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் நடுவிலே அந்த எள்ளும் நீரும் இறங்கும்படி நாம் கிழக்கு முகமாக இருந்து அந்த எள்ளும் நீரையும் இறைக்க வேண்டும். அப்படி எரிச்சிட்டு அதை கால்படாத இடத்துல நம்ம அந்த தாம்பாளத்தட்டில் எள்ளும் நீரும் இறைச்சிருப்போம் இல்லையா, அதை கால்படாத இடத்துல பூச்செடிகளுக்கு இதுக்கெல்லாம் கூட நம்ம அந்த நீரை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு சூரிய பகவானை மனதார வேண்டிக்கணும். அப்படி நாம் வேண்டும் பொழுது சூரிய பகவானே நம்முடைய இந்த தர்ப்பணத்தை ஏற்று நம்முடைய பித்திருக்களுக்கு கொண்டு செல்வதாக ஐதீகம். அதுவும் அவருக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையிலே வந்திருக்கிறதுனால இது மிக மிக சிறப்பான ஒரு ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். மனசார நம்முடைய என்னுடைய தாய் தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தைக்கு தந்தை அப்படின்னு சொல்லி 3 தலைமுறையினரோட பெயரையும் சொல்லி அவர்கள் பித்ருலோகத்திலே நன்றாக இருக்க வேண்டும், அல்லது அடுத்த பிறவி எடுத்திருந்தாலுமே அந்த பிறவியிலையும் நல்லபடியாக இருக்க வேண்டும்னு மனசார வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு எள்ளும் நீரும் இறைச்சி தர்ப்பணம் பண்ணினாலே போதுமானது. சரி, எந்த நேரத்தில் நாம் தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா பொதுவாக உச்சி வேளைக்கு முன்பாகவே நாம் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்குமே நம்ம தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்குமே யமகண்டம் வந்துடும். அதனால் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரமாக இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு அதற்கு அப்புறமா நீங்கள் நித்திய பூஜையில் அடுத்த வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நம்ம வழக்கம் போல் செஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.